மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புகளில் இது ஒன்று மட்டுமே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கிற நிலையில் இன்னும் ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கையை ஒன்றிய அரசிடம் வைத்து கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்னால் புதுக்கோட்டையில் இரண்டாவது புதிய மருத்துவக் கல்லூரி பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது. அந்த வகையில் இது ஒரு பழமையான 70 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாகும். தமிழக அரசின் சார்பில் தற்போது 3 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. ஒன்று இங்கேயும், இன்னொன்று புதுக்கோட்டையிலும், மூன்றாவதாக சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திடமிருந்து பெற்ற ஒரு பல் மருத்துவக் கல்லூரி. அந்த வகையில் இந்த பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது ஏழை எளிய மக்களுக்கு பெரிய அளவிலான பயன்பாட்டை தந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இந்த பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயில்கிற மாணவர்களுக்கு ஒரு புதிய தங்கும் விடுதி ஒன்று கட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஏற்கப்பட்டு அந்த வகையில் 64 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 620 மாணவர்கள் தங்கும் வசதியுடன் கூடிய ஒரு விடுதி ஒன்று இந்த ஜனவரி மாத இறுதியில் கட்ட தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. அதற்கான மதிப்பீடுகள், டெண்டர் போன்ற அனைத்து பிராசஸும் நிறைவுற்று இந்த மாத இறுதியில் அப்பணிகள் பொதுப்பணித்துறையினரால் தொடங்கப்படவிருக்கிறது. அதேபோல் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு விடுதி, ஏறத்தாழ 750க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்குவதற்குரிய விடுதி இந்த வளாகத்திலேயே கட்டப்படவிருக்கிறது. அதற்கான திட்ட மதிப்பீடுகளை பொறுத்தவரை 135 கோடி. ஆக 135 கோடி ரூபாய் செலவில் ராஜீவ்காந்தி முதுநிலை மாணவர்களுக்கான ஒரு விடுதியும், 65 கோடி ரூபாய் செலவில் பல் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு விடுதியும், ஆக மொத்தம் 200 கோடி ரூபாய் செலவில் 2 விடுதிகள், சற்றேறக்குறைய ஒரு 1400 மாணவர்கள் தங்கும் வசதியுடன் கூடிய அந்த விடுதிகள் இந்த மாத இறுதியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. அந்த இரு விடுதிகளை பொறுத்தவரை பணி தொடங்கப்பட்ட நாள் முதல் 18 மாத காலங்களுக்குள் கட்டி முடிக்கப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்படவிருக்கிறது.
அந்த வகையில் இந்த பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இன்றைக்கு பெரிய அளவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் மேம்படுத்தப்படும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.